சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 7 கோடி PF பயனர்களுக்கு குட் News. இனி UPI ATM மூலம் PF பணத்தை எடுக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 7 கோடி PF குடும்பங்களுக்கு பயனளிக்கும் வகையில் PF உறுப்பினர்களுக்கு EPFO விரைவில் ஒரு நல்ல செய்தியை அறிவிக்க உள்ளது. 7 கோடி PF குடும்பங்களுக்கு பயனளிக்கும் வகையில் PF உறுப்பினர்களுக்கு EPFO விரைவில் ஒரு நல்ல செய்தியை அறிவிக்க உள்ளது. அதன்படி PF உறுப்பினர்கள் தற்போது PF பணத்தை எடுப்பது மிகவும் எளிதாக மாறும். அதன்படி உங்கள் PF கணக்கின் ஒரு பகுதியை நீங்கள் கோரிக்கை விடுக்காமலே பயன்படுத்த முடியும். தற்போதைய சூழ்நிலையில் PF தொகை கோரப்பட்ட 10 முதல் 15 நாட்களுக்குள் பெறப்படும். ஆனால் EPFO அமைப்பு இதில் விரைவில் புதிய மாற்றங்களை செய்யலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாற்றங்கள் செயல்படுத்தப்பட்டவுடன் கோடிக்கணக்கான குடும்பங்கள் இந்த வசதியால் பயனடைவார்கள். புதிய விதிகளின் கீழ் UPI உடன் ATM debit card மூலம் பணத்தை எடுக்கலாம். இது நிச்சயம் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இது 100% உண்மை என்று EPFO வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதிய விதி அடுத்த 2 முதல் 3 வாரங்களுக்குள் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி ATM debit card மூலம் பணம் எடுக்கும் முறை PF ஊழியர்களுக்கு வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர EPFO விரைவில் UPI மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் பணம் எடுக்கும் வசதியை செயல்படுத்த உள்ளது. தற்போது புதிய முறையை மேலும் எளிமையாக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மென்பொருள் தொடர்பான சவால்கள் விரைவில் முடிவடையும். அதன் பிறகு இந்த புதிய விதி அமலுக்கு வரும். மத்திய தொழிலாளர் அமைச்சகத்தின் கூற்றுப்படி PF கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் தொகை ஊழியருக்கு சொந்தமானது. மேலும் அதை திரும்ப பெறுவதில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அமைச்சகத்தின் கூற்றுப்படி பணியாளர் எந்த நேரத்திலும் ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரை தொகையை பயன்படுத்தலாம். EPFO 3.0 திட்டத்தின்படி பல மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி மென்பொருள் தயாரானவுடன் PF ஊழியர்கள் தங்கள் நிதியை ATM-களிலிருந்தும் PF வழியாகவும் எடுக்க முடியும். மேலும் தானியங்கி உரிமை கோரல் தீர்வு. இதனிடையே மத்திய அரசு PFஇன் ஆட்டோ உரிமை கோரல் தீர்வுகளின் அளவை அதிகரித்துள்ளது. EPFO auto உரிமை கோரல் தீர்வு தொகையை நேரடியாக ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தியுள்ளது. அதன்படி இது 5 மடங்கு அதிகரித்துள்ளது. தொகையை எடுக்க எந்த கைமுறை சரிபார்ப்பும் தேவையில்லை. இந்த அறிவிப்பால் கோடிக்கணக்கான PF பயனர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். அதன்படி புதிய மாற்றத்தின் கீழ் விண்ணப்ப படிவத்தை தாக்கல் செய்த 3 நாட்களுக்குள் மனித தலையீடு இல்லாமல் பணத்தை எடுக்கும் கோரிக்கைகள் மின்னணு முறையில் தீர்க்கப்படும் என்று அரசு விளக்கம் அளித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.